வணக்கம் நண்பர்களே, ஓம் முருகா. தமிழ்நாட்டின் ஒரு சிற்றூரில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்தான். ஏழ்மையான குடும்பம். தந்தை இறந்த பிறகு தாய், மனைவி சீதா, இரண்டு சிறு குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தான். சிறு நிலம் இருந்தது. அதிலேயே உழைத்து வாழ்க்கை நடத்தினான். காலை நான்கு மணிக்கே எழுந்து நிலத்திற்குச் செல்வான்.
விதைத்தல், நாற்று நடுதல், களை எடுத்தல், நீர் பாய்ச்சுதல் எந்த வேலையையும் குறை சொல்லாமல் செய்வான். வியர்வையும் மண்ணும் கலந்த உடலுடன் இரவு திரும்புவான். உழைப்பில் நம்பிக்கை வைத்திருந்தான் ராமு. கடின உழைப்பு இல்லாமல் எதுவும் கிடைக்காது என்று தினமும் தன்னைத்தானே ஊக்கப்படுத்திக் கொள்வான்.
ஆனால் அவன் இதயத்தில் முருகப்பெருமான் மீது ஆழமான பக்தியும் இருந்தது. உழைப்புக்கு இடையில் கூட முருகனை மறக்கவில்லை. நிலத்தில் வேலை செய்து கொண்டே வேல்முருகா, வெற்றி தா முருகா என்று மனதுக்குள் முணுமுணுப்பை செய்வான். வீட்டில் சிறிய முருகர் சிலைக்கு தினமும் ஒரு பூவாவது சூட்டி இரவில் கந்தசஷ்டி கவசம் படிப்பான். ஏழ்மையால் பெரிய முருகன் கோயிலுக்கு செல்ல முடியவில்லையே வருத்தமிருந்தது. கோயிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் உழைப்புடன் பக்தியையும் சமமாக வைத்திருந்தான்.
ஒரு வருடம் கடும் வறட்சி வந்தது. மழை இல்லை. ராமு உழைத்து விதைத்த பயிர்கள் கருகின. கடன் வாங்கி விதை, உரம் வாங்கியிருந்தான். இப்போது கடன்காரர்கள் வீட்டுக்கு வந்து கத்தினார்கள். குழந்தைகள் பசியால் அழுதனர். சீதா நோயுற்று படுத்தாள். ராமு மனம் தளரவில்லை. இன்னும் கடினமாக உழைத்தான். அக்கம் பக்கத்து நிலங்களில் கூலி வேலைக்கு சென்றான். இரவு பகலாக உழைத்தும் போதவில்லை. ஒரு நாள் இரவு உழைப்பால் களைத்த உடலுடன் முருகர் சிலை முன் அமர்ந்து கதறி அழுதான். முருகா, நான் உழைக்கிறேன், பக்தியுடன் வழிபடுகிறேன். ஆனால் ஏன் இவ்வளவு கஷ்டம்? ஒரு வழி காட்டு என்றான்.
அன்று இரவு கனவில் மயில் மீது அமர்ந்த முருகப்பெருமான் தோன்றினான். ராமு, உன் உழைப்பும் பக்தியும் எனக்கு தெரியும். நாளை பழனி செல், அங்கு உன் வாழ்க்கை மாறும் என்று அருளினான். ராமு விழித்தெழுந்து ஆனந்த கண்ணீர் வடித்தான். பணமில்லை, ஆனால் தளரவில்லை. கிராமத்தில் கூலி வேலை செய்து கொஞ்சம் பணம் சேர்த்தான். பழனி சென்று மலையேறி முருகரை தரிசித்தான். பஞ்சாமிர்தம் வாங்கி வீட்டுக்குக் கொண்டு வந்து சீதாவுக்குக் கொடுத்தான். அவள் உடல் நலம் பெற்றாள்.
ஆனால் ஏழ்மை இன்னும் நீங்கவில்லை. ராமு மீண்டும் உழைப்பையும் பக்தியையும் தொடர்ந்தான். ஒரு நாள் நிலத்தில் கடினமாக உழைத்துக் கொண்டிருந்தபோது ஒரு ஏழை சிறுவன் வந்தான். அண்ணா, பசிக்குது என்றான். ராமு தன் உணவு பொட்டலத்திலிருந்ததை எல்லாம் கொடுத்தான். சிறுவன் சாப்பிட்டு, நன்றி அண்ணா, உன் நிலத்தின் மூலையில் ஒரு இடத்தை தோண்டிப்பார் என்று சொல்லி சென்றான்.
ராமு உழைப்புடன் அந்த இடத்தை தோண்டினான். அங்கு பழைய பானை ஒன்று கிடைத்தது. பானை ஒரு துணியால் மூடி கட்டப்பட்டிருந்தது.
ராமு துணியை கழட்டி உள்ளே பார்த்தான். உள்ளே தங்க நாணயங்கள் இருந்தன. ராமு சந்தோஷப்பட்டான். முருகப்பெருமான் அருளினார். முருகப்பெருமான், என்ன ராமு, நீ வைத்திருந்த சாதத்தை அந்த ஏழைச் சிறுவனுக்கு கொடுத்தாய். நீ கொடுத்த அந்த ஒரு உணவு முழுவதும் தங்கமாய் மாறி உன் வயலில் தங்க நாணயங்களாக மாறியது என்றார். முருகப்பெருமான் அந்த நாணயங்களில் போதுமான அளவு எடுத்து கடனை அடைத்தான். கிணறு வெட்டி பாசன வசதி செய்தான். அதன் பிறகு ராமுவின் நிலம் செழித்தது. பயிர்கள் நன்றாக விளைந்தன. குடும்பம் செழிப்பில் வாழ்ந்தது. ராமு ஒரு சிறிய முருகன் கோயில் கட்டினான். தினமும் ஏழைகளுக்கு உணவளித்தான். ராமு சொல்வான், உழைப்பும் பக்தியும் சமமாக இருந்தால் முருகன் அருள் நிச்சயம் கிடைக்கும். நான் உழைத்தேன், பக்தியுடன் இருந்தேன். அவர் என்னை கைவிடவில்லை.
கஷ்டகாலத்தில் உழைப்பை விடாமல் செய்து அதே சமயம் இறைபக்தியை இழக்காமல் இருந்தால் எந்த சூழலிலும் வெற்றி நிச்சயம். உழைப்பு உடலுக்கு வலிமை தரும், பக்தி மனதுக்கு ஆறுதல் தரும். இரண்டும் இணைந்தால் அதிசயங்கள் நிகழும். உழைப்புடன் பக்தி சேர்ந்தால் வாழ்க்கை வெற்றி பெறும். ஏழைகளுக்கு உதவுவோம், அது முருகருக்கு செய்யும் மிகப்பெரிய பூஜை. வேல் வேல் வெற்றி வேல். என்ன நண்பர்களே, பலமாக உழையுங்கள், மனதார வணங்குங்கள் முருகனை. முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிட்டட்டும். வேல் வேல் வெற்றி வேல். ஓகே நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.